சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத போது, குறிப்பிட்ட தேதியில் பணத்தை திருப்பிக் கொடுக்க முடியாத போது, நான் ஏதேனும் தவறு செய்வதாக நினைக்கும் போது மனப்பதற்ற நோயே வந்து விடுகின்றது. ஏன் தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிறது இன்றைக்கான கேள்வி. மேஜரா நீங்க சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது. அந்த ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் முக்கியமான பாயிண்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, first nothing is in our hand அப்படிங்கிற மேஜர் நாலேஜ் அவங்க கிட்ட இல்லை. நாம் இறைவனின் வெறும் கருவிகள். நம்மால் ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடியாது. கர்மயோகத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, கடமையை செய்வதற்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கின்றதுடா, பலன் நான் அல்லவா தர வேண்டும் அப்படிங்கிறான். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்றோம், நம்ம வந்து இதை பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம், நினைச்சதை நம்ம சொல்றோம். பட் அது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டியே கிடையாது. அது நம்ம கையிலேயே இல்லை. ஸோ அந்த பேசிக்கலி என் கையில் அது இல்லை என்ற அந்த ஸ்ட்ராங் நாலேஜ் இருந்திருந்ததுன்னா, கர்ம யோகம் அவனுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னா, இவன் அந்த அளவுக்கு லோட் ஆகாது. அப்போ குவைட் நேச்சுரலி கர்ம யோகத்துல என்ன பண்ணுவான், ஏன்டா ப பணத்தை கொடுக்கல, இப்ப மறுபடியும் ப்ரொசீஜர் தான். ஏன் கொடுக்கலன்னா, ஏன் கொடுக்காததுக்கு ஒரு ரீசன் இருக்கும்ல. கொடுக்கணும்னு நினைச்சான், ஏதோ ஒரு பணம் திருப்பி வந்துரும்னு நினைச்சிருப்பான், அது வரல. இந்த பணம் எனக்கு வந்துரும்னு நினைச்சேங்க, ஆனா அது வரலங்க, அதனால கொடுக்க முடியலைங்க, அதனால இப்ப தாங்க கொடுக்க முடியல. Again you just going to the procedure, yeah you just give the ஒரு விளக்கத்தை மட்டும் கொடு, அது ப்ரொசீஜர். ஆனா இவனுங்க விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா என்னங்க வேணும்? இன்ஃபேக்ட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லயே பூபதி அண்ணாவும் நானும் கம்பெனி வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா, so many pressures, but we never afraid. In fact இது ஞானத்துக்கு முன்னாடியே கூட நாங்க வந்து ஃபாலோ பண்ணதுன்னு சொல்லலாம். ஞானேஸ்வரி படிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப கூலா நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் எடுக்கணும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னா என்னது? நான் கொடுக்குறேன்னு சொன்னதான், ஆனா கொடுக்க முடியல தான். கொடுக்க முடியலங்கிறது தவறு இல்லைங்க. கொடுக்க முடியாததுக்கு உண்டான ப்ராப்பர் ரீசன்ஸை ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணினா இது எப்படிங்க தவறாக முடியும்? Because that is what in our hand இல்லையா? ஸோ அதனால பொறுமையா, இல்லை இந்த சோன் சோ ரீசன்னால என்னால கொடுக்க முடியலைங்க, எப்பதான் எப்பதான் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. மேபி ரெண்டு வாரமோ பத்து நாளோ அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம். இன்ஃபேக்ட் ரெண்டு வாரம் மேபி ரெண்டு வாரம் கழிச்சு கொடுக்கலாம், மேபி ரெண்டு வாரம் கழிச்சு கொடுக்க முடியும்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேல கூட நாங்க வந்து இழுத்தடிச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு குற்ற உணர்வே வரல. ஏன் வரல அப்படின்னா, என்னுடைய இன்டென்ஷன் படி ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரா நான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இல்ல, கொடுக்கல. That is not my problem at all. If I am not if I'm doing any mistake, அதுக்குண்டான முயற்சி நான் பண்ணல, என்னுடைய கடமைகளை நான் செய்யல, ப்ரொசீஜரை நான் பண்ணல, கடமையை செய் பலனை எதிர்பாராதேனா. கடமைகளை நான் செய்யாம இருந்திருந்தா நான் வருத்தப்படுறதுல அர்த்தம் இருக்கு. நான் என்னுடைய கடமைகளை பக்காவா பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய இன்டென்ஷன் பியூரா இருக்கு, கொடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன், பட் கொடுக்க முடியல அப்படிங்கிறது என்னுடைய ப்ராப்ளமே கிடையாதுன்ற ஒரு நாலேஜ் தெளிவா இருந்ததுன்னா, கர்மயோகம் தெளிவா புரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இது ஒரு பெரிய இஷ்யூவாவே இருக்காது. அவர்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாதது மேபி ப்ராப்ளமா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பிளஸ் அப்கோர்ஸ் யாரும் பெருசா வந்து நான் நல்லவன் அப்படிங்கிற லாக்கை விட பேரு கெட்டு போயிடக்கூடாது, அதனால நல்லவனா இருக்கணும்ன்ற லாக்கில் நீங்க இருப்பீங்களே தவிர பெருசா நல்லவங்கிற லாக்கு அதிகமா இருக்கிறது இல்லை. Basically we are all dominated by the asura mind அப்படிங்கிற பட்சத்துல பார்க்கும்போது so looking good lock addiction தான். ஸோ எனக்கு நல்ல பேர் இருக்கணும், அப்போ எனக்கு கெட்ட பேர் ஆயிடுமோன்ற அந்த அச்சம் வந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டு கேட்க வச்சிருக்கலாம். தவறு செய்வோது தாங்க முடியவில்லையே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க வச்சிருக்கலாம் அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ அந்த லாக்கையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த ப்ராப்ளம் இல்லை. பேசிக்கலி ஈகோ தான் ரூட்டா இருக்கு எல்லா பிரச்சனைக்குமே. அப்ப அந்த ஈகோ இல்லை அப்படின்னு சொன்னா மற்றவங்க யார் என்ன பேசுனாங்க அப்படின்றது உனக்கு கவலை இல்லை. நீ ட்ரூத்ஃபுல்லா உனக்கு நீ இருக்கியா, இறைவனுக்கு நீ ட்ரூத்ஃபுல்லா இருக்கியா, இதை ஒண்ணு மட்டும் என்ஷூர் பண்ணிட்டாலே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கூலா இருந்துட முடியும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வுல கண்ணன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குறான் அப்படின்னு மட்டும் தான் யோசிக்கணும். What should I learn lesson from it? ஏன் இதுல எனக்கு இந்த மாதிரி நடக்குது, இதுல நான் என்ன ஏதாவது தப்பு பண்றேனா இல்லையா, இல்ல இதை எப்படி புரிஞ்சுக்கணும், வாழ்க்கைனா என்னன்றது உணர்த்துறதுக்காக இதை பண்ணிட்டு இருக்கானா. So lot of things we can learn from. அந்த லேர்னிங்கை மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இரு. Failures are stepping stone towards the success அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதாவது தோல்விகள் என்பது வெற்றியின் படிக்கட்டுக்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஸோ இன்னைக்கு எத்தனையோ சயின்டிஸ்ட் அண்ட் விஞ்ஞானிகள், வெற்றி பெற்ற மகான்கள் எல்லாம் வந்து, அது மகான்களாகட்டும் அல்லது லௌகீக வெற்றி ஆகட்டும், எவ்ரி ஒன் பல ஃபெயிலியூரை சந்திச்சுட்டு தானே வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. நீ மட்டும் உடனே வந்து வெற்றியை என்னால் அடைய முடியலையே அப்படின்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? It's part and parcel of the game அப்படிங்கிற ஃபீலிங்க்கு நம்ம வந்தா கூட பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, லைஃப் is a game. பா, இந்த கேம்ல வெற்றி அண்ட் தோல்வி and part and parcel of the game. அது வெற்றிக்காக தான் நீ விளையாடுவ, பட் தோல்வி வரும் தானே செய்யும், அதையும் ஏத்துக்கத்தானே வேணும். அதை விட்டுட்டு எனக்கு தோல்வி வந்துருச்சு அப்படின்னு அழுறதுல அர்த்தமே இல்லை என்ற ஒரு பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேஜரா நான் சொல்ல நினைக்கிறது அப்படின்னு சொல்லணும்னா, செக் your intention அப்படின்னு சொல்றேன். சரி தவறு வச்சுதானே இப்ப பிரச்சனையே உனக்கு. இந்த உலகத்துல சரி தவறு அப்படிங்கிறது கண்ணன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நீ லவ்ல இருந்தா சரி, நீ லவ் மிஸ் பண்ணா தப்பு. நீ சுயநலத்துல இருந்தா தப்பு, நீ சுயநலம் இல்லாம இருந்தேன்னா சரி. ஸோ அந்த மைண்டை மட்டும் தான் அவன் செக் பண்ண சொல்றான். நீ என்ன பண்ணின அப்படிங்கிறது இங்க முக்கியமே கிடையாதுப்பா. நீ நூறு பேரை ஏமாத்திருக்கலாம், பட் உன்னுடைய இன்டென்ஷன் ஏமாத்தணுன்றது இல்லை. நீ எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு தான் நினைச்ச, பட் ஆனாலும் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா that is not your mistake. ஆனா நான் நூறு பேருக்கு நல்லது பண்ணுவேங்கிறதுல ஒரு ஈகோல செயல்பட்டு இருந்தேன்னா அது ஒரு பிக் மிஸ்டேக்.
அப்ப நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது கூட என்னால் நான் கருவியா வைத்து இறைவன் என்னை இயக்குகின்றான் அப்படிங்கிற ஃபீலிங்ல நீ பண்ணியிருந்தேன்னா ப்ரொசீஜரை ஒழுங்கா பண்ணுவோம். ஈகோல பண்ணும்போது ப்ரொசீஜரையே நம்ம தப்பா தான் பண்ணுவோம். இப்படி நீங்கள் தெளிவாக உணர வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த நேரமும் கூலா ரிலாக்ஸா இருக்கணும். இறைவனின் கருவின்னு தன்னை நான் புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் கூல் மைண்டடா ரிலாக்ஸ்டா ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். எனக்கு தெரியலன்னா எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். இத்தனைக்கும் மீறி ரிசல்ட் என்ன வந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கணும். இதுதான் பேசிக்கலி நாலேஜ் இல்லையா? இது வந்து பியூர் இன்டென்ஷன், சரியா? இப்ப என் மனசு தெளிவா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப கண்ணன் என்ன சொல்லிட்டான், நீ தப்புங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய மனம் தூயதாக இருந்தா நீ என்ன பண்ணாலும் ரைட்டுன்ட்டான். நீ நூறு கொலையை பண்ணாலும் நீ ரைட்டுன்ட்டான். அப்ப நம்ம வந்து என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கும் போதுதான் எவ்வளவு பெரிய பிரச்சனை. நான் சொன்னதை காப்பாற்ற முடியலையே, that is an action. உன்னுடைய இன்டென்ஷன் என்னன்னு பாரு. உன்னுடைய இன்டென்ஷன் இப்போது கொடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்க, கொடுக்க முடியலங்கிறது மேட்ரே இல்லை. அப்ப இன்டென்ஷன் பியூரா தான் இருக்கு, செயல் பத்தி கவலை இல்லை. இப்ப பேசிக்கலி இந்த ஒரு நாலேஜே உங்களை டோட்டலாவே ரிலாக்ஸ் பண்ணிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து சுத்தமா இருக்கணும், பியூரா இருக்கணும், இன்டென்ஷனலி கடவுளுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், எனக்கு நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், மற்றவங்களுக்கு பியூரா ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும், உண்மையில இருக்கணும். பட் அது பிசிக்கல் ஆக்ஷன் மூலியமா பார்க்கும்போது மாறும். செவ்ரல் ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. கர்மா அப்படிங்கிறது வந்து என்னுடைய கர்மா, அவனுடைய கர்மா, எப்ப எல்லாத்துடைய கர்மாவை ஆட்டி படைச்சு கண்ணன் ரிசல்ட் கொடுக்கறது ஈஸி நினைச்சிடாதீங்க. கண்ணையே ரிசல்ட் அப்படி கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு தான் அவ்வளவு பெரிய தலைவலி. ஏதோ எப்போ எப்படி யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவன் அவன் கையில இல்ல இருக்கு, நம்ம கையிலயா இருக்கு. நமக்கு என்னங்க வேலை, சும்மா ஜாலியா ஆடிட்டு போக வேண்டியதானே. இந்த ஈகோ எதுக்கு மண்ணாங்கட்டி? இந்த ஈகோனாலதானே இப்ப பிரச்சனையே. இந்த அழுகிறதுக்கு காரணமே ஈகோ தான். என் கையில் அனைத்தும் இருக்கிறது, நான் செய்து விட்டேனே, எனக்கு கெட்ட பேர் ஆகுது, இந்த நான் எனது தானே எல்லாம் வருது. கொஞ்சம் அந்த நான் எனது அப்படி தூக்கி போட்டு ஏவன் வேணா என்ன வேணா நினைச்சுக்கோங்க. நினைச்சா கூட நீ என்னுடைய கண்ணன் தான் நினைக்க போறான், எல்லாமே என்னுடைய கண்ணன் தான் அப்படிங்கிற ஃபீலிங்ல அல்லது கிருஷ்ணா ஃபீல்லாம் இருந்தா வேற லெவலுங்க. எல்லாமே கிருஷ்ண மாயையாக நீ பார்க்கும்போது இது மாயான்னு சொல்லும்போது ரிலாக்ஸ் ஆயிடுவ. உனக்கு கெட்ட பேர் வந்தா அது கண்ணன்ட்டு தான் கெட்ட பேர் ஆக போகுது. நீ என்ன பண்ணாலும் கண்ணனை நினைச்சு பண்ண போற, அது பியூரா தான் பண்ண போற. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே நானே அப்ப இருக்காது. ஏன்னா சரண்டர்னுடைய பெனிஃபிட் அதுதான். அந்த பாயிண்ட் நீங்க சொல்லியிருந்தீங்க. பூரண சரணாகதியிலே இந்த ப்ராப்ளமே வராது. இவன் எத்தனை பேர் திட்டுறாங்க அடிக்கிறாங்கன்னா கூட சரி, இவன் செய்ய வேண்டியதை செய்வான். ஆனால் கூலா ரிலாக்ஸ்டா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பானே தவிர எந்த விதமான துன்பம் என்ற சுவடே அவனால் தெரியாமல் வாழ்ந்துவிட முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. பேசிக்கலி எனக்கு தெரிஞ்சு இது எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னா ஒரு ஈகோ, எனக்கு கெட்ட பேர் ஆகக்கூடாது, நான் நல்லவள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோல இருந்து இந்த பிரச்சனை எழுகின்றது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ சொல்யூஷன் நான் சிம்பிள் சொல்யூஷனா சொன்னது என்னன்னா, இறைவனை நம்புங்க, ஆன்மீக கிளாஸஸ் எல்லாம் கேளுங்க, எல்லாம் சத்சங் கேளுங்க. பேசிக்கலி சிம்பிளா ஒரு கொஸ்டின் மட்டும் கேளுங்க.
என்னுடைய இன்டென்ஷன் பியூரா இருக்கா? இருக்கணும், அவ்வளவுதான். இருந்ததுன்னா நீ உனக்கு நல்லவள், இறைவனுக்கு நல்லவள், ஊருக்கே கெட்டவளானாலும் கவலையே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங் நாலேஜ் இருந்தாலே கூட அவர்களால் ரிலாக்ஸ் ஆக முடியும் என்பது எனது பதிலாக வைத்து நிறைவு செய்கின்றேன்.